எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 2, வகுப்பு 4, அலகு 1, காவல்காரர். பயிற்சி எண் 1.12. திசை பெட்டியிலிருந்து சொற்களை எடுப்பேன். படத்திற்குரிய தொடர்களை உருவாக்குவேன்.
செல்ல குழந்தைகளே, இங்க இந்த பயிற்சியை பாருங்களேன். என்னடா இது, ஒவ்வொரு பெட்டியா கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பெட்டியிலையும் ஒவ்வொரு வண்ணத்துல ஒரு அம்புக்குறியும் இருக்கு. மேல் நோக்கி, கீழ் நோக்கி, இடப்புறம் நோக்கி, வலப்புறம் நோக்கின்னு ஒவ்வொரு அம்புக்குறியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அதுவும் ஒவ்வொரு நிறத்துல. சரி, இப்ப அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற சொற்களை படிச்சு பார்க்கலாமா? முதலில் சிவப்பு வண்ண அம்புக்குறி. காகம், வெள்ளைச்சட்டை, வைக்கோல் மேலே, அனைவருக்கும். மஞ்சள் அம்புக்குறி. எடுத்து வந்து, துணியை, நண்பர், ஒதுங்கி. அடுத்ததா, சரி நீங்க சொன்னதுதான், நீல வண்ண அம்புக்குறி போட்ட பெட்டியில இருக்கிறத படிக்கிறோம். நின்று, சுற்றிய, எடுத்து, கருப்பு கோட்டு. பச்சை வண்ண அம்புக்குறி இருக்கிற பெட்டியில இருக்கிற சொற்கள். பார்த்தது, பொம்மை, போட்டது, சொன்னது. நாம சொற்கள் முழுமையா படிச்சு முடிச்சிட்டோம். அதுக்கு கீழேயே பாருங்களேன். என்னடா இது, ஒவ்வொரு அம்புக்குறியும் ஒவ்வொரு இடத்துல போடப்பட்டிருக்கு. அந்த பெட்டியில இருக்கிற ஒரு சொல்ல நாம எடுத்து எழுதணும். சரிதானே? முதல் படம் என்னவா இருக்கு? கருப்பு கோட்டு. அப்போ நீல நிற அம்புக்குறியீடு முதல்ல கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அந்த பெட்டியிலிருந்து கருப்பு கோட்டுங்கிற சொல்ல எடுத்து எழுதியாச்சு. ரெண்டாவது என்ன குறியீடு இருக்கு? சரியா சொன்னீங்க, சிவப்பு நிற அம்பு குறியீடு. அந்த பெட்டியில இருக்கிற இதோட தொடர்புடைய சொல்ல எடுத்து எழுதணும். வெள்ளை சட்டை. மூன்றாவதாக மஞ்சள் அம்பு குறியீடு. அந்த பெட்டியில இருக்கிற இது தொடர்புடைய சொல்ல தொடர்ந்து எழுதணும். எடுத்து வந்து. நான்காவதா பச்சை வண்ணத்துல அம்பு குறியீடு இருக்கு. அந்த பெட்டியில இருக்கிற சொற்கள்ல தேர்ந்தெடுத்து எழுதுங்க. இப்ப இத முழுமையா படிச்சு பார்ப்போமா? கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை எடுத்து வந்து போட்டது. அட, ஒரு தொடர் கிடைச்சிடுச்சே! இப்ப உங்களுக்கு இந்த பயிற்சிய எப்படி செய்யணும்னு புரிஞ்சிருக்கும் தானே? ரெண்டாவதா ஒரு மரம் இருக்கு, மரத்துக்கு பின்னாடி ஒரு காகம் இருக்கு இல்லையா? அதோடைய முதல் கட்டம் நீங்க நிரப்ப வேண்டியதுல என்ன குறி இருக்கு? சிவப்பு வண்ண அம்புக்குறி. சரிதான். இந்த படத்துக்கு தொடர்புடைய ஒரு சொல்ல அந்த பெட்டியில இருந்து எடுத்து நீங்க நிரப்பணும். இதே போலதான் அடுத்து அடுத்து பாருங்களேன். இங்க விடுபட்ட சொற்களை உரிய பெட்டியிலிருந்து எடுத்து எழுதி ஒரு தொடரா உருவாக்கி படிச்சு பாருங்களேன். நீங்க அருமையா செஞ்சிருவீங்க, சரிதானே? வாழ்த்துக்கள் குட்டிச்செல்லங்களா.